ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலிருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு அதிசாரம் 2025 எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 3 மற்றும் 6வது வீட்டுக்கு அதிபதியாகிறார். இதுவரை குரு பகவான் துலாம் ராசிக்கு 9வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தவர் இப்போ 10வது வீட்டில் அதிசாரமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இந்த அதிசாரங்கிறது ஒரு இல்யூஷன் தான். ஆனாலும் அந்த குருவோட இருப்பிடம், குருவோட பார்வை, இது சம்பந்தமாக ஒவ்வொரு ராசியும் பெறுகின்ற மாறுதல்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் துலாம் ராசியை நம்ம இப்போ பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரைக்கும் 9லேருந்து 10க்கு வந்திருக்காருன்னு சொன்னோம். பாக்யஸ்தானம் குருவோட இடம்தான், புதனோட வீடு. அந்த இடத்துலேருந்து 10வது வீடான ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 45 நாட்கள், 23 நாட்கள் அதிசாரமாகவும் 22 நாட்கள் வக்கரமாகவும் சஞ்சாரம் செய்ய போகிறார். டிசம்பர் 3 வரைக்கும் கடகராசியில் தான் இருப்பார். அப்போ இந்த பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா இல்லை கொஞ்சம் பாதகத்தை தருமா அப்படின்னு பார்க்கலாம். குருவோட சஞ்சாரம் இதுக்கு முன்னாடியும், அதாவது அதிசாரத்துக்கு முன்பாக 9வது வீட்டில் இருந்தார், இப்போ 10வது வீட்டுக்கு வந்திருக்கார். பெரிய அளவில் தீமையை செய்கின்ற இடத்துக்கு குரு பகவான் போல. அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது 4, 6, 8 ஆகிய இடங்களில் வேறு. குருவோட பார்வையானது 2வது வீடு விருச்சிகம், 4வது வீடு மகரம், 6வது வீடு மீனம் ஆகிய 3 ராசிகளில் வேறு. முதல்ல குரு ஜீவனஸ்தானமான 10வது வீட்டுக்கு வர்றதுனால இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷமான செய்தி இந்த 45 நாட்களில் வரலாம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் வேலை அல்லது வெளிநாடுகளில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவானோட பார்வை ரெண்டாவது வீட்டில் போயிறதுனால தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், துலாம் ராசிக்கு ரெண்டாவது வீடான விருச்சிகத்தில் குரு பகவானோட பார்வை வேறு ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற காலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிகழும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அதே நேரம் துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் பேசுகிற விஷயம் அல்லது அவங்களோட முக்கியத்துவம் அலுவலகமாகட்டும் வீடாகட்டும் அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே சரியான முறையில் பிரதிபலிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் சார் அப்படின்னு பல பேர் ஆமோதிக்கின்ற ஒரு வாக்குஸ்தானம் இருக்கும். தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றுக்குமே நல்ல வருமானம் தருகின்ற அல்லது போதிய ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வியாபாரத்தில் இந்த 45 நாட்கள் நல்ல சூடு பிடிக்கின்ற ஒரு காலமாக அமையும். ஆகவே துலாம் ராசி என்பர்கள் பண விஷயத்தில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிக்கின்ற ஒரு அமைப்பு இது. எனவே துலாம் ராசியை பொறுத்தவரை ஆறாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற ருணருத்ர ரோகஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறார். அது ஒரு நல்ல பலன்தான். இதுவரைக்கும் இருந்த ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். எதிரிகள்டேருந்து உங்கள் மனநிலை முழுவதமாக மாறும். அவங்ககிட்டேருந்து ஒன்று நீங்கள் வெளியில் போயிடுவீங்க, இல்லை அவங்க உங்களை விட்டுட்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் ஏதாவது கோர்ட்டில் நிலுவையில் இருந்தால் அதிலேருந்து வெளிவருகின்ற காலகட்டமாக இது அமையும். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பண வருமானம் இருக்குது. நாலாவது வீட்டை பார்க்கறதுனால வீடு வாசல் நிலம் வாங்குகின்ற வாய்ப்புகள் இருக்கும். வாடகை வீட்டிலே ரொம்ப நாளாக இருக்கமே, சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் சொந்த வீடு வாங்குகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல படிப்பின் மீது ஆர்வம், ஒரு விதமான பிடிப்பு எல்லாமே கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக அமையும்.
தாயாருடைய உடல் நலத்தில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அதில் முன்னேற்றம் தெரிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே குருவோட பார்வை மிக அற்புதமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுனால குருவோட இந்த அதிசார பெயர்ச்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு பலமாக இருக்கும். நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், செய்கிற தொழிலில் லாபம் அதிகமாக வரும், வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல பெயர் இருக்கும், நம்ம பேசுகிற பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், நம்மளும் வித்தியாசமாக அந்த இடத்துல செயல்பட்டு நல்ல பெயர் வாங்குகின்ற சூழல் ஏற்படும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த குரு அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. நன்றி. அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, guru athisara peyarchi 2025 எப்படிப்பட்ட பலன்களை விருச்சிக ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 8வது வீட்டிலேருந்து 9வது வீட்டுக்கு மாறி பலன்களை தரப்போகிறார். இதுவரைக்கும் 8வது வீட்டு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருந்தார். ஒரு விதமாக நமக்கு பண கஷ்டத்தையும் எதிர்பாராத செலவுகளையும் தந்து கொண்டிருந்தார். இப்போ 9வது வீட்டில் வந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இது ஒரு வகையில் விருச்சிக ராசியை பொறுத்தவரை யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதில் 45 நாட்கள் அவர் அதிசாரமாக அடுத்த வருஷம் தர வேண்டிய பலன்களை தரப்போகிறார். அதுவும் அதிகமான செலவுகளை தந்து கொண்டிருந்த இடத்துலேருந்து ஒரு யோகமான இடத்துக்கு, பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ குரு பகவான் அந்த அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை விருச்சிக ராசிக்கு தர்றது அப்படிங்கிறது 9வது இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இஷ்ட தெய்வம் வழிபடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். தந்தை பித்திருக்கள் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கின்ற வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது
குருவோட பார்வை இருக்கிறதுனால தொழில் அல்லது வேலையில் முன்னேற்றம் இருக்கும், ஒரு முக்கியத்துவம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல பதவி உங்களை தேடி வருகின்ற ஒரு சூழலை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த 45 நாட்கள் இருக்கும். அவங்க வாழ்க்கையில் முன்னேற போகிறாங்க, அவங்க தொழிலில் சிறப்பாக வரப்போகிறாங்கன்னா இந்த 45 நாட்கள் அதுக்கு முன்னோட்டமாக இருக்கும். அதே மாதிரி தந்தை சம்பந்தமாக சில முடிவுகளை எடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது 1, 3, 5 ஆகிய இடங்களில் வேறுது. 1ங்கிறது ஜாதகரை பற்றி சொல்லுகின்ற இடம், அதாவது ஜாதகருடைய எண்ணம், செயல்பாடு, சிந்தனை இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போது குரு பகவான் அந்த இடத்துல லக்னத்தில் விருச்சிக ராசியில் வேறுறதுனால ஜாதகர் ஏதாவது சிந்தனைகள் செய்து புதிய முயற்சிகளை செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏதாவது புதிய வகையில் அவங்க சிந்திப்பாங்க. அவங்களுடைய சிந்தனை, எண்ணம் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய முயற்சி மிக அற்புதமாக செயல்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. சகோதரர் மூலமாக ஏதாவது ஆதாயம் வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக முயற்சி ஸ்தானமானதால் கம்யூனிகேஷன், அதே மாதிரி தொலை தொடர்பு போன்ற விஷயங்களில் வேலை செய்கின்றவர்களுக்கு அல்லது அந்த மாதிரி படிப்பு படிக்கின்றவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வருகின்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். மக்கள் தொடர்பு, இது வரைக்கும் நம்ம ஒரு ஐடியலாக அல்லது கொஞ்சம் அலூஃபாக இருந்தோம், எல்லார்கிட்டேருந்தும் விலகி இருந்தோம்னா திடீர்னு எல்லாருடன் மிங்கிள் ஆகிற மாதிரி அவங்களோட சேர்ந்து சமூகத்தோடு ஒத்து போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மூன்றாவது வீட்டை குரு பார்க்கறதுனால ஜாதகருக்கு இருந்த தைராய்டு, காது, தோள்பட்டை, கை கால்கள் இவைகளில் இருந்த ஏதாவது பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சிகிச்சை முறையிலையோ அல்லது எக்ஸசைஸ் பண்ணுறது, உடற்பயிற்சி மூலமாகவோ அவர்களுக்கு இருந்த சில குறைபாடுகள் அல்லது ஆரோக்கிய குறைபாடுகள் முற்றிலுமாக நீங்குகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஐந்தாவது வீட்டை குரு பார்க்குறார்.
அதுவும் கூட ஒரு விதத்தில் மிக சிறப்பான இடம் தான் சொல்லணும். ஏன்னா மனசு சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம், குழந்தைகள் பற்றி சொல்லுகின்ற இடம், பூர்வ புண்ணியத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், குல தெய்வத்தை பற்றி சொல்லுகின்ற இடம் அது. ஆகவே இந்த வகையில் அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரும். குழந்தைகள் முன்னேறது பார்க்கலாம். குழந்தைகள் மூலமாக ஏதாவது சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கலாம். குலதெய்வ வழிபாடு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்லுகின்ற, ஷேர் மார்க்கெட் மூலமாக கொஞ்சம் ஆதாயம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் யாராவது காதலில் இருந்தால் அந்த காதல் திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே மாதிரி ஜாதகர் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சைக்காலஜின்னு சொல்லுவோம், மனோ தத்துவம். அதை மாதிரி மனோ தத்துவம் சார்ந்த பல விஷயங்களை ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவராக இருப்பார். நிறைய விஷயங்களை, காரண காரியங்களை தேடி புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சைக்காலஜி படிக்கின்ற, மனோ தத்துவம் படிக்கின்ற மாணவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு திருப்பு முனையாக இந்த காலகட்டம் அமையும். மொத்தத்தில் விருச்சிக ராசியை பொறுத்தவரை குருவோட பார்வை மிக அற்புதமாக இருக்கின்ற காரணத்தினால் மிக சிறப்பான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா ஜாதகருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே அவர்களுடைய சிந்தனை, எண்ணம், செயல்பாடுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடந்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அந்த சந்தோஷம் மற்ற விஷயங்களில் எதிரொலிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கலாம். தன்னை சுற்றி நல்லா இருந்ததுன்னா குழந்தைகள் சம்பந்தமாகவும் முன்னேற்றம் இருக்கும், வருமானமும் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொதுவாகவே இந்த குரு அதிசார பயிற்சி 45 நாட்களும் மிக சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக 8வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு இப்போ வந்து 9வது வீட்டுக்கு வர்றதே ஒரு பெரிய ப்ளஸ் தான். நான் கஷ்டத்தை கொடுப்பேன்னு சொல்கிற ஒருத்தர் நன்மையை பண்ணால் நமக்கு எவ்வளோ ரெட்டிப்பாக மகிழ்ச்சியோ, அதே மாதிரி குருவோட சஞ்சாரம், அதிசார சஞ்சாரம் விருச்சிக ராசிக்கு அமக்கலமான பலனை தரப்போகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரைக்கும் 7வது வீட்டில் களத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போ அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 8வது இடத்துக்கு வரப்போகிறார். இது ஒரு பெரிய நன்மையாக இருக்குமா இல்லை கெடுதல் அதிகமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு 7வது வீட்டில் இருந்தால் பலவிதமான நன்மைகளை ஜாதகர் பெற்றிருப்பார். அப்படி 7வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் அதிசாரமாக ஒரு 45 நாட்கள் 8வது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கண்டிப்பாக இது ஒரு விதமான பாதகத்தை தருகின்ற அமைப்பு தான். தனுசு ராசியை பொறுத்தவரை 8வது வீடு என்பது சற்று வியாதிகளை தரக்கூடியது, நோய்கள் தாக்கம் இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளை பற்றிய கருத்துக்கள் வெளியில் பேசுகிறவங்க கொஞ்சம் தவறான கருத்துக்கள் விமர்சனத்துக்கு ஆளாகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நம்ம பழையபடி தான் இருந்தோம், அன்றைக்கி நம்ம முகத்துக்கு நேராக பேசாதவங்கெல்லாம் இன்றைக்கி நம்ம முகத்துக்கு நேராக நம்மளை காரி துப்புறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஜாதகருக்கு வருகின்ற சூழ்நிலை ஏற்படும். நம்ம அதே மாதிரி செயல்பாடுகளாக இருந்தாலும் அது விமர்சனத்துக்குள்ளார ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஜாதகருக்கு ஏற்படும். பொதுவாக 8வது வீடு அப்படின்னா ஒரு தீராத வியாதி, நீண்ட காலமாக பாதிப்பை தருகின்ற வியாதின்னு வச்சுக்கொள்ளுங்க. நோய், வம்பு, வழக்குகள், இன்சூரன்ஸ், ரிசர்ச், டெவலப்மெண்ட், ஆராய்ச்சி, அதே மாதிரி யூரினரி பிளாடர், கிட்னி, கர்ப்பப்பை, இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் 8வது வீடு. மறைமுகமான எதிரிகளை சொல்லக்கூடியது. நமக்கு யார் பிரச்சனையாக இருப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. எதிர்பாராத இடத்துலேருந்து பிரச்சனை வர்றதை பார்க்கலாம். அப்போ அந்த 8வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிற இந்த 45 நாட்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை சுமாரான பலனை தான் தரும். மற்ற அமைப்புகள், கிரக அமைப்புகள் சொன்னால் 4வது வீட்டில் சனி இருக்குது, 3வது வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார், ரொம்ப அற்புதமான பலனை தர இடம். அதே மாதிரி 9வது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார், அதுவும் நல்ல இடம். அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை
படிப்பு சம்பந்தமாக மாணவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் ஏமாற்றமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம 90 மார்க் எதிர்பார்த்தோம்னா 80 தான் வரும். நம்மளுடைய படிப்பில் ஒரு தேக்க நிலை ஏற்படும். அதே மாதிரி நம்ம வேலைக்கான முயற்சிகளை செய்கின்ற அந்த காலகட்டமானது ஒரு தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்கு. அது மாத்திரம் இல்லை, குருவோட பார்வை 12வது வீட்டில் விழுது, 2வது வீட்டில் விழுது, 4வது வீட்டில் விழுது. தனுசு ராசியை பொறுத்தவரை இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத விரைய செலவுகளை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். குரு 12வது வீட்டை பார்க்கறதுனால அந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நம்ம செலவழிக்கின்ற பணம் சுப செலவுகளாக மாறும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு ரொம்ப அற்புதமாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தையும் பார்க்கலாம். அப்போ 2வது வீட்டை குரு பகவான் பார்க்கறது, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இதுவும் ஜாதகருக்கு ஒரு நல்ல பலனைத்தான் தரும். ஆனால் என்ன, நம்ம வருமானம் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வராது. அந்த வருமானம் நம்ம கைக்கு வர்றதுக்கான தாமதம் ஏற்படும். நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அந்த பணம் திரும்பி வர வேண்டிய நேரம் வந்தாலும் அது கைக்கு வர்றதுக்கு பிரச்சனைகள் இருக்கும். நம்மக்கிட்ட கடன் கெஞ்சி வாங்கினவங்க இப்போ நம்ம கெஞ்ச விட்டுருவாங்க. நம்ம தான் கடன் கொடுத்துருப்போம், ஆனாலும் இப்போ நம்ம பணம் கேட்கும்போது நமக்கு கெட்டவங்களாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்மளோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கும். நேற்று வரைக்கும் நம்மக்கிட்ட பேசுறதுக்கே பயந்தவன் நம்ம இப்போ கேள்வி கேட்குற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி 4வது வீடு என்று சொல்லப்படுகின்ற வீடு, நிலம், படிப்பு, கல்வி, தாய் முதலிய விஷயங்களை பற்றி சொல்லுகின்ற இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் வாங்கியாவது ஒரு வீடை கட்டுற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் அகலக்கால் வைத்து ஒரு வீட்டை கட்டுவோம். நம்ம ஸ்டாண்டர்டுக்கு அல்லது நம்முடைய அந்தஸ்துக்கு 50 லட்சத்தில் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சோன்னா 75 லட்சம் செலவாகும். அப்போ அந்த வீடு வாங்கிறதுனால ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு வந்து சேரும். கூடுதல் பேர்டன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பொருளாதார பளு, அதன் மூலமாக நமக்கு மன அழுத்தங்கள் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். தாயாருடைய உடல் நலம் சம்பந்தமாக சில செலவீனங்கள் இருக்கலாம்.
அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த செலவுகள் இருக்கலாம். நாலாவது வீட்டை குரு பார்க்கறதுனால நம்முடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அல்லது நம்மக்கிட்டேருந்து மற்றவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு முன்னேற்றம் இருக்குமான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். லேசான முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பாக. படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் குரு பார்க்கறதுனால மாற்றங்கள் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா படி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு இருதயம் அல்லது சுவாசம் அல்லது நுரையீரல் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதிலேருந்து ரிலீஃப் ஆகிற, அதிலேருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். முகம், கண், வாய் போன்ற விஷயங்களில் கண்ணு சம்பந்தமாக ஏதாவது சிகிச்சைகள் பெற்று அதை ப்ராப்ளத்தை சரி செய்யலாம். அதே மாதிரி சில பேருக்கு காது சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்து அது சரி செய்யப்படும். இந்த காலகட்டத்தில் நமக்கு வேலையாட்கள் அவ்வளவு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. நம்ம நம்பின வேலையாட்கள் நமக்கு எதிராக திரும்புகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே போல் சில பேருக்கு பாஸ்போர்ட் வாங்கி வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்புகள் திடீர்னு வரும். போன மாதம் நான் நினைக்கல, இந்த மாதம் பாஸ்போர்ட் வாங்கினோம், அடுத்த மாதம் ஊருக்கு போனோம், வெளிநாடு போனோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பாதர யாத்திரையா அல்லது ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள, அதாவது கோவில் வேண்டுதல் இருக்கும், நடந்தே வரேன் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பாத யாத்திரையாக ஏதாவது பயணங்கள் கோயில்களுக்கோ அல்லது வேறு எங்கேயாவதோ மலை ஏறுகின்ற ஒரு வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். அதே மாதிரி நம்ம எதுலையாவது முதலீடு செஞ்சுருந்தால் அந்த முதலீடு சம்பந்தமான கவலை, இது திரும்ப வருமா வராதா தெரியாமல் அங்கே போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோமேன்னு மனக்கவலையோடு இருக்கிறவங்களுக்கு அந்த கவலையிலேருந்து விடுபடுகின்ற, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு ஒரு பணம் திரும்ப வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். முழுசுமா வருமா, முழுமா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பார்ட்டு நமக்கு வந்தாலே ஒரு சந்தோஷம் தானே. முழுசுமே நஷ்டம்னு நினச்சப்போ ஓரளவுக்கு நமக்கு ஒரு 50% திரும்பி வந்ததுன்னா சந்தோஷம் தானே. அந்த மாதிரியான அரைகுறை சந்தோஷம். ஆகவே தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த குரு அதிசாரம் என்பது ஒரு கலப்படமான பதில். நன்மைகளும் கெடுதல்களும் மாறி மாறி வருகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பண விஷயத்தில் கொஞ்சம் தடங்கல்கள், இடைஞ்சல்கள் இருக்கலாம். படிப்பு விஷயத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் அது போதிய அளவு இருக்காது. திருமணத்திற்கான முயற்சிகள் கொஞ்சம் தடைப்படுகின்ற அல்லது தள்ளி போகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அந்த 45 நாள் குரு அதிசாரமாக பயணம் செய்கின்ற போது உங்களுடைய முயற்சிகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சா நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.